மேம் இங்க எங்கேயோ சூடு வச்சுட்டா என்னன்னு தெரியல.
சூடு வச்சிட்டியா?
இன்னைக்கு காலையில பாப்பா பயங்கரமா அடி வாங்கிட்டான்.
ஏன் பாப்பாவை எதுக்கு அடிச்ச?
மேம் முப்பத்தி ரெண்டு நான் போட்டுங்களா?
போலாம், நீ போகணுமா? அங்கே வர போறா.
முப்பத்தி ரெண்டு போகுது மேம்.
சரி அப்ப போயிட்டு வா, நான் என்ன பண்ண இறங்கிக்கிறேன். நீ போயிட்டு வா.
நீங்க வரீங்களா?
அங்கே வந்து என்ன பண்ண போற?
எதுவும் பண்ண மாட்டீங்களா?
நீ பேசுவ, நான் உட்காந்துருக்கேன்.
என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அவங்கள.
சரி.
ஏன்னா எங்க வரேன்னாங்க, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல.
ஆனால் நீ மட்டும்
நேர்ல போய் பார்த்தாதான் அவங்க ஓகே ஆகும்.
நீ இங்கே எங்கேயோ பிடிச்சிட்டு பேச. அவங்க எங்கே ஏற்கனவே ஜாயின் பண்ணீங்க?
மாஸ்க் எடுக்கல எடுக்கல.
ஏற்கனவே ஜாயின் பண்ணீங்களா?
இப்போ பஸ் விட்டு எத்தனை மணிக்குன்னு தெரியல.
இந்த பஸ்ஸை விட்டா மறுபடியும் எல்லாரும் பஸ்ஸோ தெரில.
பயங்கரமா அடி வாங்கினான். படிக்கல, நேற்று குளிக்கல. ஆஹ் என்ன சொல்றது, நேற்று வீட்டை பூட்டு போயிட்டு பசங்களோட பேசிட்டு உட்காந்துட்டு அது என்கிட்ட சொல்லவே இல்லை, மறந்துட்டான். ஆஹ் சோஃபால உட்காந்து பக்கத்துல பூட்டு இருக்கு. என்னடா பூட்டு, அவங்க ஃப்ரிட்ஜ் மேல தானே வைப்பேன், இங்க என்ன புதுப்பக்கம் உட்காந்து பார்த்தா எங்கடா வெளியே போனா, இல்லம்மா கோச்சிக்க மாட்டீங்க சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாட போனோமா அப்படின்னு. இந்த தம்பி தான் விட்டு போறேன் வீட்டுல போறேன். நான் இருக்கும்போது நான் உனக்கு ஃப்ரீடம் விடுறேன்ல, அந்த டைம்ல நீ போனா போதும். நான் இல்லைன்னா நீ ஏன் வெளியே போற? ஏதாவது பிரச்சனை பசங்க தான் அடிச்சுக்கிட்டு இல்ல உன் பையன் தான் பண்ணான்ட்டு பசங்களை குழந்தைய போய் அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? இவன் பத்திரமா சேஃபா இருக்கான் தான் நான் இவனை வீட்டுல விட்டு நான் வேலையை நான் பாட்டுக்கு போறேன். அப்போல்லாம் சொன்ன பேசி வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான். ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டா கூட இல்ல ஆண்டி அப்படின்னு ஜன்னல் வழியே சொன்னவன் இப்போ கொஞ்சம் ஃப்ரீடம் விட்டதுனால அவுட்ல அவனாவே டோர் லாக் பண்ணிட்டு அவன் போறான். ஏற்கனவே சின்ன வயசுல அப்படிதான் எங்க அதாவது இந்த எங்க வீட்டு ஆப்போசிட்ல ஒரு வீடு இருக்கு. அந்த பையன் அப்படிதான் நாலஞ்சு பசங்க கூட போயிட்டு கிணத்துல பிடிச்சி அந்த பையனை தள்ளிட்டாங்க. அந்த பையன் எல்லாம் இப்படி உள் நீச்சல் அடிக்கலாம்னு இப்படி போயிட்டு அங்க மேல இருந்து குதிச்சுட்டாங்க. குதிச்சுட்டு இந்த பையன் சேத்துல போய் மாட்டிக்கிட்டான்னா என்னன்னு தெரியல. ஆஹ் ரொம்ப அது இந்த இந்த கிணறு தான், முப்பத்தி கிணறு தான்.
ஆ
அந்த கிணத்துல போயிட்டு இந்த பசங்க எல்லாம் நீச்சல் அடிச்சு வந்துட்டாங்க. இந்த பையனை காண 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 இது பண்றாங்க.
ஆ
என்ன பயந்துட்டாங்க பசங்க. அவங்க சொல்லவும் முடியல. போயிட்டு சொன்னாவாது காப்பாத்திட்டு உடனே அவனை காண காணான்ட்டு இந்த பசங்க எல்லாமே நீ மாற நான் மாறன்ட்டு யாருமே சொல்லவே இல்லை. நீ சொன்ன மாட்டேங்க நான் சொன்ன மாட்டேங்கன்னு மாட்டி சொல்லவே இல்லை.
ஐயோ,
கடைசியா அந்த பையனை காண காண ஊரெல்லாம் தேடிட்டு வந்துட்டு கிணத்துல போய் கிணத்துல குதிச்சிருப்பான் போய் பாருங்க அப்படின்ட்டு ஒரு பையன் அப்படியே உளறிட்டான். போய் பார்த்தா கிணத்துல மிதங்கிட்டு இருக்கான். செத்துட்டான். வயிறுலாம் உப்பி போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வரும்போது அந்த அளவுக்கு கண்ணே நிக்குது இன்னமும். அதை பார்த்து பார்த்து பயமா இருக்கு. அது வேலி கட்டினாலும் அதை வேலி தாண்டி போறதுக்கு பசங்க என்ன சொல்றது, இப்ப இருக்க பசங்க என்னன்னா பண்றாங்க. பக்கத்துலயே அந்த தெருவுல பக்கத்துலயே கிணறு இருக்கு.
ரொம்ப கஷ்டம். ஆ
இந்த இது பயமே இல்லாம சென்னையில இருக்கு.
ஆ
இங்க வந்து சொத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கேன். யார் என்ன எப்படி பண்ணுவாங்கன்றது சொந்த பந்தமே அந்த மாதிரி இருக்கு.
ஐயோ. ஆ
அப்புறம் எல்லாருக்கும் பயந்துட்டு தானே இருக்க வேண்டியதா இருக்கு.
உண்மையாலுமே பயம்தான் அதெல்லாம்.
அதனால பயங்கரமா காலையில அடிச்சிட்டேன். போவியா போவியா, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அவ்வளோ அடிச்சிட்டேன். எல்லாம் ஒரே ஒரு பாப்பாட்டு செல்லமா வளர்த்து. ஆம்பளை பசங்களை ஐந்துல விளையாது ஐம்பதுல விளையாதுன்னு எங்க அப்பா சின்ன வயசுல இருந்தே அந்த வாக்கு சொன்னாரு. உண்மைதான். ஏன்னா எங்க அண்ணன்னா அந்த அளவுக்கு எங்க அம்மாவை எதிர்த்து பேசுறது இதெல்லாம் கண்ணால பாக்குறேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இவன் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த அளவுக்கு என் மனசு கல்லாக்கிட்டு அந்த அளவுக்கு குழந்தைய அடிக்கக்கூடாதுதான். மனசு வலிக்குது அவ்வளோ எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீ அடிச்சுட்டு ஏன் அதை நினைச்சு புலம்புற சுதா? கம்முனாது இரு. கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கப்பா, இப்பெல்லாம் அடிக்காத.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் நான் வீட்டுல இருக்க மாட்டேன். நான் மைண்ட் டைவர்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒண்ணு படிக்கலாம், படிக்கிறது இல்லைனாலும் வீடு ஏதாவது க்ளீன் பண்ணிட்டு கூட்டிட்டு மத்ததெல்லாம் ஏதாவது டம்ளர்லாம் குடிச்சிட்டு அங்கங்க வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீட்டா வச்சுக்கலாம், அவனை திட்டலாம், அந்த ஒரு இது போக மாட்டேங்குது. படிக்கணும் அப்படின்ட்டு படிச்சுட்டு அம்மாட்ட வந்த பிறகு இதை காட்டலாம், அம்மா நான் இதை முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு நாளும் அதை நான் எதிர்பார்க்கல. ஒரு நாள் கூட அவன் பண்ணது கிடையாது. நான் படிடா படிடான்னு நான் அவங்க அப்பா ஏன் இருந்தாலும் இல்லைனாலும் அதே மாதிரி நான் அவனுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அவன் என்ன ஆசைப்பட்டாலும் ஒரு நாள் நான் டிலே பண்ணாம மறுபடியும் அவன் கேட்டான்ட்டு அந்த ஒரு காரணத்துலேயே ஃபுல்லாக போகும். அதை போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரே மனசு எனக்கு ஆறவே ஆறாது. அப்பா குழந்தை கொடுத்துட்டான்ட்டு மனசு ரிலாக்ஸ் ஆகும்.
நாம வாங்கி குடுக்கறத விட நம்ம அடிக்கிறோம் பாரு, அதுதான் மனசுல நிக்கும். திட்டினாலும் அடிச்சாலும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்க.
பரவாயில்ல மேம், பின்னாடி அவன் பெருசாயிட்டு கூட என்னை பகச்சிட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய வளர்ப்பு கரெக்டா இருக்கும், அவ்வளவுதான். என்ன நல்ல தாயின்னு எடுத்துக்கிறானா இல்லையோ தெரியல, சமுதாயத்துல நல்ல பேர் வாங்கணும், அவ்வளவுதான். பேடா அதாவது இவன் கெட்டவன், ஆஹ் அம்மா சரியா வளர்க்கல அப்படின்னு அந்த ஒரு பேர் வரக்கூடாது. என்ன அவன் தப்பாவே நினைச்சுக்கிட்டாலும் சரி, பின்னாடி ஃபியூச்சர்ல என்னை எதிராளியே நினைச்சாலும் சரி, அவன் நல்ல கேரக்டரா நல்லா பையனா தவறா பார்க்காம. நிறைய பேர் எல்லாமே சொல்றாங்களா, ஆண் மகன்னாவே இந்த மாதிரிதான், பெத்தவங்கெல்லாம் எவ்வளவு எப்படி சொல்றாங்க, எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. பெத்த தாய் ஒழுங்கா இருந்தா, வளர்ப்பு ஒழுங்கா இருந்தா கரெக்டா அந்த பசங்க நியாயமா நேர்மையா பார்ப்பாங்க அப்படின்னு. அந்த இதுக்கு என் பொண்ணை வந்து சொல்லுக்கு வரக்கூடாது. இப்ப இருந்தா அடிக்கிறது தண்டிக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. நான் அதான் சொல்லியிருக்கேன், பேட் வேர்ட் தான் யூஸ் பண்ணவே கூடாது. நான் பேசுறேன்ட்டு நீ எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாயிலிருந்து வந்துச்சுன்னா அடுத்த ஸ்பாட்டு அவுட்டு. நீ எமோஷனலா கூட வரக்கூடாது இந்த இடத்துல. அது இல்லாம ப- மத்தவங்க எல்லாம் சொல்லி தராங்க மேம். போன் வந்தா அது என்ன ஏதுன்னு பாக்குறத விட நான் போய் அடிக்கிறத விட நான் பேசிட்டே இருக்கேன், யார் யாரும் நான் டக்குன்னு வந்து ஸ்பீக்கர் ஆன் பண்ணிட்டேன்.
ஓ,
அது ரொம்ப பேட் தானுங்களா? இப்போ எங்க அண்ணன் என்ன திட்டிட்டு கூட அவன் அசிங்க அசிங்கமா கழுவி கழுவி ஊத்துறான் எங்க அண்ணன்.
யா யாரா இருக்குன்னு ஒரு ஆர்வம்.
நல்ல வார்த்தையாவே பேச மாட்டேன் நான் சின்னவன். அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கா இந்த அளவுக்கு ஏதோ சுயநலமாவே இருக்கிறான். அந்த இவ்ளோ அந்த இடத்துக்கு உயிரே இல்லாதது, அதுக்கு மண்ணுக்கு கொடுக்குற மரியாதை மனுஷனுக்கு
மனுஷனுக்கு குடுக்க மாட்டேங்குது அதுதான்.
அவ்வளவு கேவலமா பேசுறான். அந்த வார்த்தைலாம் இவன் கேட்க கூடாது இல்ல. ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரியே பேசுறேன். ஏன்னா ஏற்கனவே என் பையனை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கூட்டிட்டு அண்ணன்றது அவனுக்கு தெரியல. எங்க அண்ணன் தலையில அன்னைக்கு அடிச்சான்ட்டு முறை வந்து தப்பா, மா மாமா வந்து உன் மேல தப்பா மேல கையை வச்சாங்க அப்படின்ட்டான்.
ஓ!
எனக்கு உயிரே இல்லை.
அய்யய்யோ!
அவனுக்கு உறவு தெரியல மேம். நான் சென்னையிலேயே இருந்துட்டு அங்கேயே தான் இருக்கேன்.
ஆ.
என் வீட்டுக்காரங்களுக்கு தெரியும், என் அண்ணனுக்கு தெரியும். சொந்த பந்தம் எங்கேயுமே விளையாட விட்டதில்ல, வெளியே எங்கேயும் போக விட்டதில்ல.
அது தெரியல பையனுக்கு.
அப்படி இருக்கும்போது ஆஹ் வருஷத்துல ஒரு நாள் வர அவன் வெளியே விளையாடுறதுக்கு தான் ஃபுல்லா அந்த உறவெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட மைண்ட்ல ஏறும்.
ஆ.
விளையாடுறதுல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்து போயிட்டு இருந்தேன். அதுக்கு எங்க அண்ணன் இப்படி என்ன வீட்டை இப்படி வச்சிருக்கிற அப்படின்னு தலையில ஒரு தட்டு தட்டு.
ஆ.
அவனுக்கு மாமா எனக்கு அண்ணா இல்ல, அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ, ஆ. ஓ!
அம்மா மாமா வந்து இப்படி கையை வச்சுட்டா ஏம்மா அடிச்சாரு மாமா, ஆஹ் என் அப்பா மாதிரியே அடிக்கிறாரு அப்படின்ட்டான். எனக்கு அப்படியே உயிரே போயிடுச்சு தெரியுங்களா.
அய்யய்யோ!
கூட பிறந்த அண்ணன் டேய், என் கூட பிறந்த அண்ணன் அப்படின்னு அப்பமா நான் சொல்லி சொல்லி இது வேறடா உனக்கு தான்டா மாமா, எனக்கு கூட பிறந்த அண்ணன்டா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு நான் சொன்னேன். ஒரு நிமிஷம் அழ வந்துச்சு மேம்.
ஆ.
இதெல்லாம் கத்து கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இதெல்லாம் குழந்தைக்கு தெரியல இல்லைங்களா?
அவன் அந்த இது
அது தவறான ட்ராக்ல தானே போய் முடியும் குழந்தைக்கு. இது
ஆனா அவனுக்கு யாரோ ஏதோ சொல்றாங்க. அது அதனாலதான் அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுது.
சொல்லி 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 சொல்லிதான் அந்த அளவுக்கு நான் எங்க அண்ணன் ஃப்ரீயா பேசுறது கூட பெரிய நாள்லாம் வந்தாருன்னா ஃப்ரீயா பக்கத்துல உட்காந்து பேசுவேன். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்ததுன்னா அண்ணன் பக்கத்துல உட்காந்துட்டு நான் கோச்சுக்க வேணாம், என்ன காசு வேணாம் அப்படி இப்படின்னு என்னுடைய கஷ்டத்தை நான் சொல்லுவேன். இந்த மாதிரி அதெல்லாம் மனசு கஷ்டப்படும் போதே நீ எதுவும் பேசாத அளவுக்கு நான் வந்து நடந்து போயிட்டு இருக்கேனா.
ம். ஆ. ராஜு அங்கிங் ஹாய் ஹாய். அவங்க ஒரு தம்பி தம்பியோ யாரோ உன் உன் உன்ன வந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேனாமா அப்படின்னு அக்கா உங்கள ஒருத்தரு அ இது லைவ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உனக்கு சொல்றாப்புல.
இல்லைங்களா?
ஏ அங்க வந்து ஏ வாங்கக்கா வாங்கக்கா.
எங்க அம்மா என்ன சொல்றது, அந்த வயசுல எங்க அம்மா பார்க்க முடியல மேம்.
ஆ.
எங்க அம்மா என்ன சொல்றது, எல்லாரையும் விட்டு அனாதையா எங்க அம்மா விட்டுட்டாங்க. நான் பாத்துக்கணும் எங்க அம்மாவை அவ்வளவு அக்கறையா பாத்துக்கணும் அப்படிங்கும் போதெல்லாம் எங்க அம்மா கூட விடவே இல்லை. சாப்பாடுக்கெல்லாம் எங்க அம்மா போயிட்டு என் தங்கச்சிக்கிட்ட எங்க அண்ணன்ட்டெல்லாம் அதை வந்து சொல்லும் போது அவங்க டேக் டேக் சொல்றாங்க. அதுக்காக தான் எங்களை வளர்த்தாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ரொம்ப வசதியா இருந்தோம். என்ன ராயல் ஃபேமிலி அப்படின்னுவாங்க, அப்படி இருந்தோம் நாங்க. இடையில எங்க அப்பா இறந்தோடனே அவ்வளோ ஒரு கஷ்டம். எங்க அம்மா எங்களெல்லாம் வளர்த்த உடனே சாப்பாடுக்கே வழி இல்லாம அந்த அளவுக்கு அந்த சுச்சுவேஷன்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்துச்சு.
நீ எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகி அழுவுற? காலையில பையன் அடிச்சது உனக்கு எமோஷனலா இருக்குது அதான்.
இல்ல மேம், ஆஹா அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் இப்ப இவங்களை பார்த்த எங்க அம்மாக்கு நான் சாப்பாடு போட்டு எங்க அம்மா கூட்டு வந்து வச்சு நான் பாத்துக்கணும் அப்படின்ட்டு சொன்னேன்.
ஆ.
யாருமே ஒத்துக்கவே இல்லை.
ம்
மருமக வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு கௌரவ கொலையே பண்ணிட்டாங்க.
ம் ம்.
என்ன சொல்ல போனோம் சொல்லுங்களா?
ஆ
அந்த அளவுக்கு எங்க அம்மாக்கு முடியல, இவங்களாலையும் பாத்துக்க முடியல. அங்க ஒருத்தி நான் எங்க அம்மா லோ வீட்டுல இருந்து காப்பாத்தி விட்டேன்.
ஓ ஆ
இங்க வந்து எல்லாரும் இருந்து எங்க அம்மாவை விட்டுட்டாங்க தெரியுங்களா? கடைசியா எங்க அம்மாக்கு ஸ்லோ பாய்சன் போட்டு கொண்டுட்டாங்க தெரியுங்களா?
ஐயோ
அதை நினைச்சு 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 எங்க அம்மாவாச்சு
ஐயோ. சரி, நீ அழாத அழாத அழாத, தயவு செஞ்சு அழாத. இது வந்து சேலங்க.
அதை பார்க்க முடியல. எங்க அம்மாக்கு ஒரு நாள் அங்க வந்து சொல்லுவாங்க, நான் சாப்பிடவே பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுமா அப்படின்னு. ஏம்மா அவ்வளவு நேரம் என்னம்மா சாப்பிடாம பண்ணிட்டு இருக்க, சாப்பாடு செய்ய முடியலையா உனக்கு அப்படின்னு. சாப்பாடு ரெண்டு வீட்லயும் செஞ்சாலும் எடுத்து வீட்டுல போடுவாங்க.
சரி வேணாம், அதை நினைக்க.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம்.
சரி, நீ அதை நினைக்காத.
உங்களை பார்க்கும் போதுமே எங்க அம்மா ஞாபகம் வருது. நான் நல்லா இருக்கும் போது நான் பாத்துக்கிறேன்ற போதெல்லாம் நீ ஏம்மா இங்க இருக்க மாட்டேன்ற இருக்க மாட்டேங்கிற. எங்க அம்மா என்கிட்ட இருக்கவே இல்லை, எவ்வளோ கெஞ்சி
இருக்காது, அதுதான்.
பாத்துக்கிற இடத்துல அவங்க சும்மா இருந்திருந்தா இன்னும் கொஞ்ச நாள் என் கூட ஆறுதலாவா இருந்திருப்பாங்க.
ஆ ஆ இருந்திருப்பாங்க.
இந்த மாதிரி நிலைமையில அம்மா கூட இருந்தாங்கன்னா எவ்வளவு ஒரு சப்போர்ட்டிங்கா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நான் இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் இருக்கேன். இருந்தாலும் கூட பெற்றவங்க இருக்காங்கன்ட்டு ஒரு ஆறுதலா இருக்கும் இல்லைங்களா?
போலாமா? முப்பத்தி ரெண்டு வந்த வாட்டி போலாமா? சரி, நீ அழாத. ஏதோ முப்பத்தி ரெண்டா என்னன்னு தெரியல.
அதை நான் வலிக்குது மேம். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் போதெல்லாம் அம்மா மிஸ் பண்றேனே மிஸ் பண்றேனே ஒவ்வொரு நாளும்
அந்த பஸ் முப்பத்தி ரெண்டாட்டிருக்கு, பார்க்கலாமா போய்? அதை நினைச்செல்லாம் அழுவாத. இப்போ பார்த்துட்டே வந்து உக்காந்துக்கலாம். இல்லை நான் பார்த்துட்டு வரேன், இரு உட்காந்து. இந்த பேக் ரெண்டா ஒன்று வேலூர் எண்பத்தி ரெண்டு. என்னோட ஃப்ரெண்டு இன்னைக்கு என்னமோ ரொம்ப ஓவரா பாவம் அழுகுறாங்க. அவங்களுக்கு மனசே சரியில்லை. அவங்க வந்து லைவ்ல அவங்களும் வருவாங்க. அவங்க பேச காட்டி பேசுவாங்க. அது எண்பத்தி ஒன்று வேலூர் வண்டி.
வேலூர்
ஆ இன்னும் வரல.
எனக்கு என்ன தெரியுமா மேம், நான் ஓடுறேன், எவ்வளோ ஓடுறேன், என் பையன் புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கிற வயசும் கிடையாது. அவனை அடிச்சும் பிரயோஜனம் இல்லை.
அதுதான் நீ அடிக்காத பாவம், அவன் இருக்கிறதே ரொம்ப ஒல்லியா.
எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ரெண்டாவது என் வேலையில நான் எப்படி தெரியுமா நேத்தெல்லாம் நடந்து ரொம்ப காலு வீங்கியே போச்சு, நடக்கவே முடியல, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியல. அவ்வளோ
அதெல்லாம் அந்த லீடருக்கு தெரியாது. அப்படி நடந்ததெல்லாம் லீடருக்கு தெரியாது.
இல்ல நித்யபிரியா மேம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா நீ ரொம்ப மோசமா இருக்கிற, நீ அவ்வளோ தூரம் அவங்களுக்காக போற, என்ன பயன், அத பலனே இல்லையே அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா எவ்வளோ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றது அவங்களுக்கு புரியுது.
அப்படியா?
என் உயிருக்கு மேல நினைச்சு அதை டயர்டா போகணுன்றதுனால தான் நான் என்னுடைய சின்ன சின்ன விஷயத்துலலாம் இதுல நான் இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். என்ன சொல்ல, ரொம்ப ப்ரெஷர், ரொம்ப டென்ஷன் மேம், எந்த பக்கமும் சரி. நான் மற்றவங்களை குறை சொல்லி நான் வந்து என்ன சொல்றது, கஷ்டம் அது. மற்றவங்களை குறை சொல்லவே கூடாது. குழந்தை மட்டும் இல்லைன்னா உண்மையுமே மேம் நான் வாழணும்னு அவசியமே பட மாட்டேன்.
அட ஏசு செல்லு, அப்படிலாம் பேசாத தயவு.
உண்மையுமே வேலையை என்னால அவ்வளோ ஜான் வயிற்றை தாண்டி பின்னாடி எவ்வளோ பிரச்சனை, நிறைய பேருக்கு கேள்வி, கிண்டல், விமர்சனங்கள், அதெல்லாம் வெளியே தெரியாத அளவுக்கு நான் போயிட்டு இருக்கேன்.
எதுவும் டேக் it easy எடுத்துக்கணும். Travelling. Hi
உங்களுக்கு என்ன குறைன்னு தான் சொல்லுவாங்க வந்து.
hi hi hi. நீ அழாத, எதுக்கு இவ்வளோ சவுண்டு போடுற? நீ அழுது எமோஷனல் ஆகாத செல்வி.
எல்லாமே அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எங்க அம்மா எங்க அம்மா நினைப்பு அப்படியே கண்ணு முன்னாடி வந்து ஒரு வேளை சாப்பாடுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க எப்படி வளர்த்தாங்க பாருங்க. ஆம்பளை மாதிரி வேலைக்கு போயிட்டு, கொத்து வேலைக்கு போயிட்டு ஆம்பளை மாதிரி வருவாங்க. அந்த மாதிரி போய் போய் எங்க அண்ணனுங்கெல்லாம் கூட போய் போய் தான் அவங்க பில்டிங் கான்ட்ராக்டர் இப்போ அந்த அளவுக்கு லட்சமா சம்பாதிக்கிறாங்க. அம்மாவை கொஞ்சம் நினைச்சு பார்த்து அப்படி என்ன தாய்க்கு என்ன சொல்றது, ஒரு ஒரு மாசம் கூட போன போயிட்டு இப்பெல்லாம் அந்த பையனுக்கு, எங்க அண்ணன் பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு இந்த வருஷமே வீணா போச்சுன்ட்டு பாதியில தான் போய் இது பண்ணாங்க. தான் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எவ்வளவு டைம் கொடுக்குறாங்க, தாய்க்குன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க.
Salem bus stand தான்.
தான் பிள்ளைக்கு எத்தனை நாள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் வேணாலும் வாங்குறாங்க, எவ்வளவு டைம் வேணாலும் கொடுக்குறாங்கன்னா தாய்க்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. நான் எவ்வளவு தூரம் சொன்னம்மா, அவங்க தாங்குறாங்க தாங்குறாங்க, போகாதம்மா போகாதம்மா.
ஆனா ஸ்லோ பாய்சன் தெரியுமா?
ஸ்லோ பாய்சன் தான் தெரியும் நான் டாக்டர் வந்து பார்க்கும்போது அம்மாவுக்கு கண்ணு ஊதிட்டு இருந்ததுங்களா.
ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயோ டாக்டர் வந்துட்டு போயிட்டாங்களே, அவங்களுக்கு ஏதாவது மெடிசன் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு உடனே அதை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போயிட்டு நான் அவங்களை கூப்பிட்டு வந்தேன்.
ஆ
அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், டாக்டரை டச் பண்ணிட்டேன். டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் வாங்க, அம்மாவுக்கு ரொம்ப முடியல அப்படின்னு. அந்த டச் பண்ணது அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு.
ஐயோ.
எனக்கு நான் யாரு இன்னாருன்ட்டு எல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்ல. வெளியே ஜா அதாவது ஜிஹெச்னாவே பொதுவான ஆட்கள் தான் வருவாங்கன்ட்டு இன்னார் ஒய்ஃப்ன்றது தெரியாது, அவங்களுக்கு தெரியல. நான் வந்து எப்பயும் போல நார்மலா டச் பண்ணிட்டேன். அது ரொம்ப எனக்கு இதுவாயிடுச்சு.
ஓ
உடனே பக்கத்துல பேசிட்டு இருந்தாங்க ஜென்ஸ், அவரு சிஸ்டர் தான்.
ஆ
போயிட்டு அந்த வார்டன் சொல்றாங்க, போயிட்டு பாயிண்ட்ஸை ஏற்றி விடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த பேஷண்ட் பாயிண்ட்ஸ் ஏத்த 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 அம்மாவுக்கு மூச்சு ஆயிட்டு பிளட் மூக்கு ரொம்ப அந்த அளவுக்கு வந்து அம்மா மூச்சு ரொம்ப வாங்குது, என்னை காப்பாத்துன்றாங்க தெரியுமா எங்க அம்மா.
ஆ அம்மாவா? ஐயோ.
என்னை காப்பாத்து என்னால முடியல அப்படின்னு. பாயிண்ட்ஸ் ஏற ஏற மூணு போச்சு மேம், அவுட் மேம். என் கண்ணு முன்னாடி பாத்தேன் மேம். எங்க அம்மா சொல்றாங்க. இத்தனைக்கும் அந்த டாக்டர் கேட்டுதான், என் தங்கச்சி சொல்றா எங்ககிட்ட கேட்டுதான் அதை கொடுத்தாங்க. அந்த பாக்ஸ் இவ்வளவு பெருசு இருந்தது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம், யாராவது சொல்லணும் சொல்லிடுங்க அப்படின்னாங்க. அது என் தங்கச்சிக்கிட்டையும் எங்க அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அந்த பொண்ணுகிட்டையும் தான் நேற்று நான் கஷ்டம் அதிகமா. அவங்ககிட்டயும் என்கிட்ட தான் ரெண்டு பேருமே பார்த்துக்க முடியாதுன்ட்டு ஓகே போட்டுருங்க அப்படின்ட்டாங்க. மேம் குடல் அழுகிடுச்சுன்னா அதை பிளாஸ்டிக் சர்ஜரி கூட பண்ணி பண்ணலாம் மேம்.
ஆ ஆ ஆ
எவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்க, உங்களால பாத்துக்க முடியலன்ட்டு அந்த அளவுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த நிலைமை வராதுன்னு எப்படி மேம் யோசிக்கிறீங்க? எல்லாம் கிண்டலா பேசுனாங்க தெரியுமா. நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படி இப்படின்னு போய் ஃபர்ஸ்டா கொடுங்க அப்படின்ட்டு எங்க அண்ணன் பையன் அவ்வளவு நக்கலா ஒரு உயிரோட வேலைக்குள்ள என்ன சொல்ற மதிப்பு இல்லைன்னா மரியாதை இல்லைன்னா வேலைக்குள்ள தெரிய மாட்டேங்குது.
இது காலியா இருக்கு, ஏறி உக்காந்துக்கலாம். அங்க போய் கூட இறங்கி ஏறிக்கலாம்ப்பா.
எந்த பஸ்?
ஆ அங்கதான் போ, அங்க இறங்கினா அங்க மறுபடியும் ஏறிக்கலாம். சாரி மறுபடியும். ஆ கூட்டம் நிறைய வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அதுல ஓடி ஏற முடியாது. ஆமா ஆமா.
என்னது Salem Salem இருங்க, இங்க பார்த்து என்னாச்சு?
வச்சுக்கிறதுனால
சரி சரி, இங்க பாரு, இருங்க நான் வரேன், பத்து நிமிடம்.
ஏன் என்னாச்சு?
இங்க ஏதோ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, தெரியலன்னு அப்படின்னு வந்திருக்குது.
ஐயோ,
யாருன்னு தெரியல, ஏதோ புரோகன்.
மோகனா?
ம் புரோகன் புரோகன் மோகனம்
நம்ம மோகனா? மோகன்.
சேனல் பேர்.
ம்.
நாங்கள் பஸ் ஏறிட்டோங்க, நீங்கள் வந்து என்னங்க பண்ண போறீங்க? நாங்கள் பஸ் ஏறிட்டோம், கிளம்புறோம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. இங்கே வந்து எங்களை என்ன பண்ண பார்க்க போறீங்க? நீங்களும் ஏதாவது வேலை தேடுங்க, இல்லைன்னா டிரான்ஸ் இந்தியாவில் வந்து சேர்ந்துக்குங்க, சம்பளம் வாங்குவீங்க. இல்லைன்னா நாளைக்கு தான் போகிறது. நீ உடம்பு கால் வலிக்குதுங்கிற, அப்புறம் அவன் வேற.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நானும் வரேன் பாப்பாங்க நானும். இல்ல எனக்கும் டயர்டா இருக்கு, நான் போறேன். இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, எந்த வேலையும் இல்லை. பாக்ஸ் கடிச்சிட்டு எந்த கெஸ்ட்டுமே எடுக்கல, பேசல. நான் கடையால பாப்பா
இன்னும்
அதுக்காக
சின்னதா எடு.
நான் போயிட்டு போயிட்டு வந்தேன். ஒண்ணும் இல்லை, பாப்பா இருந்துட்டு போவோம். வண்டியில வந்தீங்களா?
ஆ இல்லை, அவனை அடிச்சது உனக்கு மனசு வருத்தமா இருக்குமா?
அது ஒண்ணும் இல்லை, பரவாயில்ல. இப்போ என்ன சொல்றது, சின்ன வயசுல எதுக்கு பண்றோம் அப்படின்ட்டு அவனுக்கு பெருசான அப்புறம் தெரிஞ்சுப்பான், புரிஞ்சுப்பான். ஆனாலும் அங்க போனா காட்டிக்க மாட்டேன் நான். என்னதான் இது பண்ணாலும் கொஞ்சமாவது அவனுக்கு தெரியணும், புரியணும் கஷ்டம், அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு.
ம்
அவனுக்கு ஈஸியா எல்லாமே வாங்கி கொடுக்குறான் இல்லைங்களா? கஷ்டம் தெரியாம போயிடக்கூடாது.
சூடு ஏறிடுது.
ஏன் இந்த மாதிரி?
அதான்
இதே மாதிரி
ஏன் நீ அனுப்பிச்சு விட்டியா ஈஸ்வரிய?
ம்.
ஈஸ்வரி அனுப்பிச்சு விட்டியா?
ம். எல்லாத்துக்கும் நான் வரணும் நான் வரணும் நான் வரணும்ன்ட்டு. இப்போ கெஸ்ட் ஆஃப் தான் எடுத்த கெஸ்ட்டை போ போக சொல்லாம என் கூடயே உட்காரட்டு.
ஆ ஆ
அவங்க ந- எப்பயுமே திங்கக்கிழமைனா அவரு கொஞ்சம் இது பண்ணுவார், டிஸ்கஷன் பண்ணுவார்.
ஐயோ, இது பண்ணிக்க வேண்டியதுதான். கெட்ட வார்த்தை எழுதிட்டது.